இதை அவசியம் கேளுங்க. வாழ்க்கை நம்மளை அதிகமாக கஷ்டப்படுத்துது அப்படின்னா கவலைப்படாதீங்க. நம்ம சரியான பாதையில் தான் போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றதுக்கு இதுதான் அடையாளம். எது ஒன்றுமே ஆரம்பத்தில் நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டமாக இருக்குதே அப்படின்றதுக்காக அதை பாதியிலே விட்டுட்டோம் அப்படின்னா அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. கஷ்டத்தோட கஷ்டமாக அதை தொடர்ந்து செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் அதில் முன்னேற்றத்தையே பார்க்க முடியும். இங்கே யாரும் எதையும் அவ்வளோ சுலபத்துலலாம் அடைஞ்சிறது கிடையாது. கஷ்டப்பட்டு போராடி வாய்ப்புகளை தேடி அலைஞ்சு தன்னோட திறமைகளை வெளிப்படுத்தி தான் தனக்கான இடத்த வந்து அவங்க தக்க வச்சுக்கிறாங்க. ஆனால் இன்னும் சில பேர் தனக்குன்னு எந்த ஒரு பொறுப்பும் இல்லாமல், வாழ்க்கையில் குறிக்கோள்களும் இல்லாமல், ஏதோ பிறந்துட்டோம் வாழ்ந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு தன்னோட வாழ்க்கையை பொழுதுபோக்குகள்லையும் தன்னோட நேரங்கள் முழுசையும் ஃபோன் பார்க்குறதுலையும் அரட்டை அடிக்கிறதுலையுமே வீணடிச்சிட்டு, இந்த வாழ்க்கை தனக்கு எதையுமே கற்றுக் கொடுக்கல, வாய்ப்புகளே தரல அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு தான் இருப்பாங்க. குறைகளை மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஒரே விஷயந்தாங்க, இந்த உலகத்தில் எதுவும் நமக்கு கஷ்டப்படாமல் கிடைக்காது. கஷ்டப்படலை அப்படின்னா நம்மளால் இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியாது.